என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஏன் என் மீது இவ்வளவு கோபம்? உன் சாய் அப்பாவை பற்றி நீ புரிந்து கொண்டது அவ்வளவுதானா? என் மீது நீ கொண்ட பக்தியும் அன்பும் எத்தகையது என்று நான் நினைத்து மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். ஆனால் நீயோ என் மீது கோபம் கொண்டு என்னை விட்டு தள்ளி நிற்கின்றாய். நான் உன்மேல் கோபத்தில் இருக்கிறேன் என்னும் எண்ணம் உனக்கு ஏன் வந்தது? என் பிள்ளையைப் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்மேல் எப்படி நான் கோபப்படுவேன்? அது என்மேல் நான் கோபப்படுவதற்கு சமம் அல்லவா? உன்னை நல்வழியில் அழைத்துச் செல்ல கடிந்து நடப்பேனே தவிர உன்மேல் கோபப்பட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்க உன் கண்முன் தோன்றும் விதி என்னும் காலச்சக்கரத்தோடு உனக்காக நான் போராடுகின்றேன். உனக்கு எப்போதும் என் அருளும் ஆசியும் உண்டு. உனக்காக நான் எப்போதும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. நீ விலகிப் போகும்படியும் நான் செய்வதும் இல்லை. என்றும் உன் அப்பா உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை நீ நினைவில் வை. இது உன் அப்பாவின் சத்திய வாக்காகும்.